உங்கள் வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
நமது வந்தே மாதரம் உருவாகி 150வது வருடம். அதை ஒட்டி தமிழகம் முழுவதும் பாஜக சார்பாக எல்லா மண்டலிலும் எல்லா மாவட்டத்திலும் வந்தே மாதரம் முழக்கம் மிக சிறப்பாக முழங்கிக் கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் நமது திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தில் மாவட்ட தலைவர் திரு சுந்தரவன் தலைமையில் இன்று பல பல இளைஞர்கள் இணைந்திருக்கிறார்கள். நிகழ்ச்சியா அமைஞ்சிருக்குது. அதுவும் வந்தே மாதத்தோட 150வது வருஷத்துல இது அமைஞ்சிருக்குது. இது சிறப்பாக கொண்டாடுவோம். வந்தே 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 பாரத் மாதா கே. கைகளை தூக்கி பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. வந்தே வந்தே வந்தே. தலைவர்.
இன்று வந்தே மாதரம் பாடல் துவங்கி 150 ஆண்டுகளுக்கும் நிறைவு பெற்றதனாலே இந்த நாளிலே இந்தியா முழுவதும் இந்த வந்தே மாதரத்தினுடைய சிறப்பை நாம் போற்றும் விதம் தினமாக இன்று திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தில் பொன்னேரி சட்டமன்றத்தில் மீஞ்சூர் மேற்கு ஒன்றியத்தில் மீஞ்சூர் ஒன்றிய தலைவர் திரு நண்பர் ப. வருண்காந்தி அவர்களுடைய முன்னிலையில் இந்த சிறப்பான ஏற்பாடு செய்த அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த வந்தே மாதரம் நிகழ்ச்சியானது நாடு முழுக்க இன்றிலிருந்து ஒரு மாத காலம் இந்த நிகழ்ச்சியை கொண்டாடும் விதமாக நமதுடைய தலைமை தெரிவித்துள்ளதன் அடிப்படையிலே நாம் இந்த மாவட்டத்திலே 001, 002 என்ற சட்டமன்றங்கள் இருப்பதனாலே இந்த நிகழ்ச்சியை நாம் முதலாக நடத்துவதிலே நாம் அனைவரும் பெருமை கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த 150 ஆண்டுகளுக்கும் மேலாக நிறைவு பெற்ற இந்த நாளிலே நாமெல்லாம் இங்கு இந்த வந்தே மாதர பாடலை தேசத்துக்காகவும் நம்மளுடைய ஒற்றுமைக்காகவும் ஏற்றிய ஆசிரியரை போற்றும் விதமாக நாம் சிறப்பிக்க வேண்டும். எல்லோரும் ஒன்றிணைந்து வருகின்ற 2026 தேர்தலிலே பணியாற்ற வேண்டும் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, நமக்கு தலைமை அறிவித்துள்ள அடுத்தடுத்து கொடுக்கப்பட்டுள்ள வேலைகளை ஒன்றிணைந்து செய்வோம். நம் ஒன்றிணைந்து செய்வோம், தேர்தலை வென்றெடுப்போம் என்ற முழக்கத்தை நாம் இன்று மனதிலே பதித்துக் கொண்டு இந்த மீஞ்சூர் இன்று பாரதிய ஜனதா கட்சியிலே இணைந்துள்ள அருமை சகோதரர்கள் அவர்களை மனசார பாராட்டி அவர்களுடைய பணி மேலும் மேலும் சிறப்பித்து அவர்களுடைய நல்ல பொறுப்புகளை வகிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
वन्दे मातरम्, वन्दे मातरम्। सुजलां सुफलां मलयज शीतलां सस्यश्यामलां मातरम्, वन्दे मातरम्। शुभ्रज्योत्स्ना पुलकितयामिनी पुल्लकुसुमित द्रुमदलशोभिनी सुहासिनी सुमधुरभाषिणी शुभदां वरदां मातरम्। निनादकराले कोटि कोटि भुज कृतकर करवाले अवलोकनु आयत बले बाहुबलधरिणी नमामि धरिणीं सुदलवरिणी मातरम् वन्दे मातरम्। तुमि विद्या तुमि धर्मा तुमि हृदि तुमि मर्मा त्वं हि प्राणा शरीरे बहुदे तुमि मा शक्ति हृदये तुमि मा भक्ति त्वमर्हि प्रतिमा कटि मन्दिरे मन्दिरे मातरम् वन्दे मातरम्। कमलदलविहारिणि वाणी विद्यादायिनी नमामि त्वां नमामि कमलाम् अमलां मधुरां सुजलां सुफलां मातरं वन्दे मातरम्। श्यामलां सरलां सुस्मितां भूषितां धरणि भरणि मातरं वन्दे मातरम् वन्दे मातरम्। भारत माता की जय।
பாரத் மாதா கே. ஆட்சி இங்க வரத்துக்கான மிகப்பெரிய ஒரு உதவியா இருக்கும். அதுக்கு நம்மளுடைய BLA 2 பொறுப்பாளர்கள் மிக மிக முக்கியமான ஒரு வேலைகளை பயிர் செய்ய போறாங்க. அந்த வேலைகளுக்கான பயிற்சி நாளைக்கு தொகுதி வாரியா பொன்னேரி சட்டமன்றத்திலையுமே கும்மிடிப்பூண்டி.
சிவகுமார் சார்.
தம்பி ஜெயக்குமார் அவர்களுக்கு நம்முடைய மாநில உள்ளாட்சி மேம்பாட்டு பிரிவு மாநில தலைவர் ஐயா பாஸ்கரன்ஜி அவர்கள் சால்வை அணிவித்து
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
ஜெய் ஜெய்.
மாவட்ட தலைவர் அவர்களும் சால்வை அணிவிக்கிறார்கள். அனைவரது பணி சிறக்க வாழ்த்துக்கள். BLA 2லயும் வரணும் நீங்க எல்லாருமே தவறாம. அந்த தம்பி பேர், தம்பி பேர் என்ன?
ஜெயக்குமார், ஜெயக்குமார்.
என்ன தம்பி பேர் என்ன? தம்பி பேர் என்ன? பிரதீப் குமார் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எல்லாரையும் ஒன்றிணைத்து நாம வரக்கூடிய எலெக்ஷனை இளைஞரோடு சந்திப்போம், சந்திப்போம், வெற்றி நிச்சயம். பாரத் மாதா கே. நன்றி. வந்தே வந்தே பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, வந்தே வந்தே.
மாதரம் மாதரம். ஜெய் ஜெய். மாதரம் மாதரம்.
என்ன பண்றீங்கன்னா?